வணக்கம் friends, welcome to Milta kitchen. இன்றைக்கி அவல் உப்புமா பார்ப்போம். ஒரு பவுலில் ஒரு நூற்றம்பது கிராம் அவல் எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பை தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த உப்பு மிக்ஸ் பண்ண தண்ணியை அவல் மேலே தெளித்து தெளித்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அவல் நல்லா உதிரியாக வர்ற அளவுக்கு மிக்ஸ் பண்ணால் போதும். இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே அதில் சிறிதளவு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கூடவே ஒரு குத்து கருவேப்பிலையும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு சிறு துண்டு இஞ்சியும் எடுத்து பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சும் பச்சை மிளகாவும் நல்லா வெந்து வந்தவுடனே நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அவலை இது கூட சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ் பண்ணி அப்படியே இறக்கி வச்சிடலாம். சூடான சுவையான அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட உங்கள் பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். என் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.